ஊரில் இருந்து வந்து ரொம்ப நாளாச்சு. முதல்ல நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு லெட்டர் போடணும். நமக்கு தான் எழுத படிக்க தெரியாதே, யாருக்கிட்ட போய் எழுதுறது? ஆ, நம்ம கூட வேலை செய்கிறானே அவங்கிட்ட போய் எழுதி வாங்கலாம்.
Later.
இவங்கிட்ட லெட்டர் எழுத வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நாம் சொல்கிற எதையுமே நம்ப மாட்டேங்கிறானே ஐயா. ம், ஏடா கூடம் பண்ணுறானே. இவன் எழுதி முடிக்கிறதுக்குள்ள நம்மளை கிழிச்சிடுவான் போல இருக்கு ஐயா. ம், சரிப்பா, எதுவுமே வேணாம், மனைவின்னு எழுது. மொட்டையா மனைவிக்குன்னா என்ன அர்த்தம்? யாரோட மனைவிக்குன்னு கேட்க மாட்டாங்களா? ஏப்பா அவங்களுக்கு தெரியும்பா நான் தான் எழுதியிருக்கேன்னு. அம்மா, இப்போ எதுக்குப்பா அடித்த? எழுதுறதுனா நீ எழுதுவேன்னு அவங்க நினைப்பாங்களா? ஆஹா, ஒன்று ஒன்றுக்கும் குதர்க்கமாகவே கேள்வி கேட்டு நம்மளை படுத்தி வைக்கிறான் ஐயா. பிள்ளையார் சொல்லி போட்டதோடு நிற்கிது, இன்னும் ஒத்த எழுத்து எழுதலை, அதுக்குள்ளே மொத்தமாக நம்மளை காலி பண்ணிடுவான் போல இருக்க ஐயா. முதல்ல லெட்டரை வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்புவோம், அதுதான் நமக்கு சேஃப்டி. ஏப்பா லெட்டரே எழுத வேண்டாம்பா, நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம். ஏன்பா போகிறவனை ஏன்பா நிறுத்துற? நான் தான் லெட்டர் எழுத வேணான்னு சொல்லிட்டேன்ல. வீடு தேடி வந்து சும்மா இருந்தவனை கூப்பிட்டு என் பொண்டாட்டிக்கு லெட்ரு எழுதணும்னு சொல்லி நானும் அதுக்கு டைம் ஒதுக்கி உட்காந்து எழுதுனா நீ என்னமோ இப்போ வேணான்னு சொல்கிறியா?
என்னது, உண்மையா லெட்டர் எழுத வரலையா?
நீ உண்மையாகவே லெட்ரு எழுத வரல. ஏன்னா உன் பொண்டாட்டிக்கு லெட்ரு எழுதணுன்ற அக்கறையே உனக்கு இல்லை. ஏதோ கடமைக்கு ஒரு லெட்டர் வாங்கிட்டு வந்து என்கிட்ட எழுத சொல்லி என்னையவே டெஸ்ட் பண்ணுறியா? என்னது டெஸ்ட் பண்ணுறனா? பா, இவனுக்கு எப்படி சொல்லி தான் புரிய வைக்கிறது? அவனுக்கு சாதகமாகவே எல்லாத்தையுமே பேசுகிறான் ஐயா. கொஞ்சம் கூட நம்ம பேசுகிறதுக்கு ஒரு கேப் கொடுக்க மாட்டேங்கிறான், ஒரு புடி கொடுக்க மாட்டேங்கிறான். என்னத்தை சொல்கிறது? இப்போ வேணான்னு சொன்னால் அதுக்கும் ஒரு வேளை அடிப்பானோ? சரிப்பா, சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்த மாதம் ஊருக்கு வர்றேன். இந்த கடிதத்தை தந்தி மாதிரி பாவிச்சு உடனே பதில் போடவும் அப்படின்னு எழுதுப்பா, அது போதும். அம்மா, நீ வாங்கிட்டு வந்திருக்கியே, இதுக்கு பேர் என்ன? லெட்டரு. அப்புறம் எப்படி இதை தந்தி மாதிரி பாவிக்க முடியும்? ஆஹா, இவனுக்கு சாதகமாகவே நம்ம வாயிலிருந்தும் வார்த்தை வந்துடுது ஐயா. ஏப்பா அப்படி எழுதுனாதான்ப்பா சீக்கிரமாக பதில் வரும். உனக்கு ஒரு பொண்டாட்டி, அதுக்கு ஒரு லெட்டரு, அதை எழுதுறதுக்கு நான் ஒரு ஆள், அதில் அன்புள்ள அப்படின்னு ஒரு அல்வா, தந்தின்னு ஒரு கப்சா, எதுக்கு இதெல்லாம்? ஏப்பா வேற எப்படிப்பா எழுதுறது? நான் எப்படி சொன்னாலும் நீ ஏடா கூடமாக கேள்வி கேட்குற. ம், சரி, உன் இஷ்டத்துக்கு எழுதி கொடு.
அம்மா, ஏப்பா இப்பவும் வரைஞ்ச? அறிவு இருக்கா உனக்கு? உன் பொண்டாட்டிக்கு ஏன் இஷ்டத்துக்கு என்ன லெட்டர் எழுத சொல்கிற? ம், நான் என்ன அந்த மாதிரி ஆளா? ஆஹா, முடியலடா சாமி. நாம் எது சொன்னாலும் குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டு நம்மளையே அடிக்கிறானேய்யா. ம், கிளம்புறப்பயே பள்ளி கத்துச்சு. இப்போ தான் அதோட அர்த்தம் புரியுது. ஏப்பா, நான் எழுதுகிற மாதிரி தான்ப்பா எழுத சொன்னேன். ஐயோ, ஏற்கனவே அடித்தான். இல்லைப்பா, இல்லை, அப்படி சொல்லலை. ஒரு பொண்டாட்டிக்கு எப்படி லெட்டர் எழுதணும்னு கூட தெரியல, வந்துட்ட லெட்டரை தூக்கிக்கிட்டு. ம், இனிமே நீ லெட்டரே எழுத வேண்டாம். ஆஹா, லெட்டரை சுக்கு நூறாக கிழிக்கிறானையா. எவ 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 எவ, ஏன்பா லெட்டரை கிழிக்கிற? ஆஹா, முழுசாக கிழிச்சு நம்ம தலையிலேயே போட்டுட்டானையா. இனிமே பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதணும்னு இங்கே வந்த தொலைச்சிடுவேன். முதல்ல இடத்த காலி பண்ணு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு லெட்டர் எழுதலாம்னு நினச்சேன். அதுக்கு இவங்கிட்டையா வந்து மாட்டணும். கூட வேலை செய்கிறவனாச்சேன்னு நம்பி வந்தேன். ஆனால் குண்டக்க மண்டக்க பேசி நம்மளை கும்மி அடிச்சிட்டானே ஐயா. ம், வந்ததுக்கு லெட்டர் தான் லாஸ் ஆச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தால் நாமளே லாஸ் ஆகிடுவோம். இடத்த காலி பண்ணிட வேண்டியது தான். அப்பாடா, ஒரு வழியாக அவன் வீட்டிலேருந்து வெளியில் வந்தாச்சு. என்னது, போஸ்ட்மேன் வர்றான். இந்தாயா லெட்டரு. என்னது, லெட்டரை நம்மக்கிட்ட கொடுக்குறான்? அவனுக்கு வந்த லெட்டரே தான். அவன் வீட்டு வாசலில் நிற்கிறதுனால போஸ்ட்மேன் நம்ம கிட்ட கொடுத்துட்டான். என் பொண்டாட்டிக்கு எழுத சொன்ன லெட்டரை சுக்கு நூறாக கிழிச்சான்ல, அதே மாதிரி அவனுக்கு வந்த கடிதத்தை சுக்கு நூறாக கிழிச்சிடுறேன். யோ, ஏன் ஏன் லெட்டர் கிழிக்கிற? யோ, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். வந்தியா, லெட்டரை கொடுத்தியா, போனமான்னு இருக்கணும். புரியுதா? யோ, அது உன் பொண்டாட்டிகிட்ட இருந்து வந்த லெட்டரியா? என்ன அது, என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்தா? ஆமாயா, ஆமனுக்கு. வீட்டில் கொடுக்கறதுக்காக தான் போய்கிட்டு இருந்தேன். உன்னை இங்கே பார்த்ததும் சரி இப்படியே கொடுத்துடலாமேன்னு கொடுத்தேன். நீ ஏன் இப்படி சுக்கு நூறாக கிழிச்சு போட்ட? ஆஹா, அவன் வீட்டு வாசலில் வச்சு லெட்டரை கொடுத்ததுனால அவனுக்கு வந்ததுன்னு நினச்சி நம்ம பொண்டாட்டிக்கிட்டேருந்து வந்து லெட்டரை படிக்காமலேயே கிழிச்சிட்டேனே ஐயா. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.